بسم الله الرحمن الرحيم. وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة إن خفتم أن يفتنكم الذين كفروا إن الكافرين كانوا لكم عدوا مبينا. وإذا ضربتم في الأرض, நீங்கள் பூமியிலே பயணம் செய்வீர்களே ஆனால், ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹும் அன் தக்சுரு மினஸ் ஸலாத்தி, நீங்கள் தொழுகையிலே சுருக்கிக் கொள்வது உங்கள் மீது தவறில்லை. இன் ஹிஃப்தும் அன் யஃப்தினக்கும் அல்லதீன கஃபரு, காபிர்கள் உங்களை திடீரென்று ஃபித்னாவில் ஆக்கி விடுவார்கள், உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பார்கள் என்று நீங்கள் பயந்தீர்களே ஆனால் அவ்வாறு நீங்கள் தொழுகையிலே சுருக்கிக் கொள்வது ஒன்றும் தவறில்லை. இன்னல் காபிரீன கானூலக்கும் அதுவும் முபீனா, நிச்சயமாக காபிர்கள் உங்களுக்கு பகிரங்க விரோதிகளாகத்தான் இருக்கிறார்கள். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் தாலா கசருடைய தொழுகையை பற்றி சொல்றான். முசாஃபிர் தொழுகையிலே சுருக்கி தொழுவதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ லரப அப்படிங்கிறது சில அடிக்குதல் அந்த அர்த்தம், சஃபர் செய்தல் அந்த அர்த்தம் இருக்கு. இல்லை, பூமியில காலடித்து கடந்து செல்வதனால லரப் தும்ஹில் அரப். கசரு தொழுகைன்னா என்ன? ஃபஜ்ரு தொழு கசர் செய்ய முடியாது. லொஹருடைய ஃபரலு நாலா ரெண்டாகும், அசர நாலா ரெண்டாகும், இஷா நாலா ரெண்டாக தொழுகிறது தான் கசரு. ஃபஜ்ருல மக்ரிப்ல கசரு இல்லை. இப்படி கசரு செய்வது ஹனஃபி மதப்படிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களின்படி வாஜிப், கட்டாயமாக ரெண்டு தான் தொழுக வேண்டும் முசாஃபிர். பெருமான எல்லா சஃபர்லையும் ரெண்டு ரக்கா தொழுதுருக்கிறாங்க, நாலு தொழுகக்கூடாது. ஒரு முசாஃபிர் அவ்வாறு நாலு ரக்கா தொழுதால் நடுவில் அத்தையாத்து ஓதிட்டாருன்னு வச்சுக்கோங்க, முந்தைய ரெண்டு ரக்காத்து ஃபரலாயிரும், அடுத்த ரெண்டு ரக்காத்து நஃபிலாயிரும். என்ன எப்படி ஊரில் இருக்கும்போது முகீமுக்கு நாலு ரக்காத்து லோஹருடைய பரலோ, முசாஃபிருக்கு ரெண்டு ரக்காத்து தான் பரலே. அவர் ரெண்டுக்கு மேல தொழுதா தப்பு. அது ஒரு முசாஃபிர் தக்பீர் கட்டும் போதே நான் நாலு ரக்கா தொழு லோஹருடைய பரலும் அறிஞ்சு தெரிஞ்சு தக்பீர் கட்டினா அது குற்றம். அது அப்படியே அவர் தொழுது முடிச்சாலும் ரெண்டு ஃபரலாயிரும், ரெண்டு நஃபிலாக ஆயிரும். நடுவில் அத்தையாத்து ஓதினா, நடுவில் அத்தையாத்து ஓதலைன்னு வச்சுங்க, அப்ப நாலுமே சேர்ந்து நஃபிலாயிரும். திரும்ப எஞ்சு ரெண்டு ரக்கா தொழுகணும்.
அப்படி ஒருத்தர் முசாஃபர் ரெண்டு ரக்கா தொழ வேண்டியது தெரியாம மூணாவது ரக்கா எந்திரிச்சிட்டாரு அப்படின்னா அத்தையாத்தை ஓதிட்டு அவர் நாலு ரக்கா தொழுதுட்டு சஜிதா சஹு செய்யணும். இதெல்லாம் சட்டங்கள். ஷாஃபி மதஹப்ல ஃபரல் இல்லை, அது வந்து அல்லாஹ் கொடுத்த அனுமதி. விரும்பினால் நன்று தொழலாம், விரும்பினால் நான் தொழுகலாம். சஹாபாக்கள் ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் இது ருக்ஸத்து தான், அசீமத் இல்லை, கட்டாய கடமை இல்லை, அனுமதி தான், விரும்பினால் ரெண்டோ விரும்பினால் நாலோ தொழுகலாம் என்ற கருத்தை பின்பற்றினார்கள். அதைத்தான் ஹஜ்ரத் ஷாஃபி இமாம் தங்களுடைய கருத்தாக எடுத்துக்கொண்டார்கள். இவர்களை அன்று மற்ற ஹலீஃபாக்களும் அபூபக்கர் நாயகம், உமர் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, மற்ற ஃபுகஹாக்களாகிய இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் பின் ஜபல் போன்ற மாபெரும் ஃபகீஹ்கள் எல்லோருமே அது அசீமத் என்றார்கள். கட்டாய கடமை, இரண்டு தான் தொழுக வேண்டும் என்று கூறினார்கள். அதுதான் அஹ்னாஃபுகள் எடுத்துக்கொண்டார்கள். சஃபர் வந்துன்னு சொன்னா இப்போ இங்கிருந்து ஆ போட்டு அஞ்சு கிலோமீட்டர் போனால் சஃபர் ஆகுமா? ஆகாது. சஃபருடைய அளவு என்னங்க? அர்பாத்து பரீத், அர்பாத்து புருது, பரீது ஜம்மு புருது, நான்கு பரீதுகள். ஒரு பரீது அப்படிங்கிறது பன்னிரெண்டு மைல். அப்ப நாற்பத்தி எட்டு மைல் தூரம். நாற்பத்தி எட்டு மைல் தூரம். ஒரு மைல் தூரம் அப்படிங்கிறது கிலோமீட்டர் கணக்கு வச்சோம்னு சொன்னா என்னங்க, ஒரு மைல் தூரம் அப்படிங்கிறது ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர். ஒரு கிலோமீட்டரும் அறுநூத்தி ஒன்பது மீட்டரும் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் ஒரு மைல் அப்படிங்கிறது. அப்போ நாற்பத்தி எட்டு மைல் அப்படின்னு சொன்னா அது எழுபத்தி ஏழு கிலோமீட்டர், எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு, எழுபத்தி ஏழு கிலோமீட்டரும் இருபத்தி நாலு மீட்டரும் வருது. நாற்பத்தெட்டு மைலுங்கிறது எழுபத்தி ஏழு கிலோமீட்டர்.
இது அஹ்னாஃபுகளுடைய கருத்து. இப்ப எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் ஒருவர் செல்வதாக இருப்பின் அவர் ஆ பிரயாணம் செய்யக்கூடியவராக கருதப்படுவார். அது எதில் போனாலும், குதிரையில போனாலும் சரி, நடந்து போனாலும் சரி, கார் பஸ்ல போனாலும் சரி, ஃபிளைட்லேயே போனாலும் சரிதான், விமானத்திலே போனாலும் சரி, எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் போனா அவர் முசாஃபிராக கருதப்படுவார். அஹ்னாஃபுகள் கருத்து இது. ஷாஃபியாக்கள்ல தொண்ணூத்தி எட்டு கிலோமீட்டர் வரும். அவங்கள்ட்ட ஒரு மைலுங்கிறது ஏறத்தாழ ரெண்டே கால், அது மைல், இவங்க சொல்றது மைல் ஹிஜாசி ஒரு ஷாஃபியாக்கள் சொல்றது, அவங்க மைல் இராக்கி இது மாதிரி சொல்றாங்க. இப்போ அவங்கள்ட்ட வந்து தொண்ணூத்தி ஒன்பது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வரும், தொண்ணூத்தி எட்டு கிலோமீட்டர்னு வரும் ஷாஃபியாக்கள். ஒரு மைலுங்கிறது ரெண்டு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. ஆனஞ்சபை அவ்வளோ தூரம் போனா அவர்கள் ரெண்டு ரக்காத்துக்கள் தொழுகலாம், நாலும் தொழுதுக்கலாம். அதே மாதிரி முசாஃபிர் வேற ஊர்ல போய் வழி பயணத்தில் நடுவில் ஒரு ஊரில் தங்குற தங்கி தங்கி போறாரு, அங்கேயும் ரெண்டு ரக்காத்து தான். எந்த ஊரிலாவது போய் பதினைந்து நாட்கள் தங்குவதாக நியத்து வைத்து முழுமையா பாஞ்சு நாள் தங்குறேன்னு நியத்து வச்சா மட்டுமே அவர் நாலு ரக்காத் தொழுகலாம், இல்லை ரெண்டு ரக்காத்து மட்டுமே தொழுக வேண்டும் அஹ்னாஃபுகள். ஷாஃபியாக்கள்ல மூன்று நாள் தங்குவதாக நியத்து வைத்தாலும் அங்கே அவர் நாலு ரக்காத் தான் தொழுகணும், ரெண்டு ரக்காத் தொழுக முடியாது என்று கூறுகிறார்கள். இவ்வாறு ஹதீசுகள் வாயிலாக வரக்கூடிய சில கருத்து வேறுபாடுகள் இருப்பினும் ஆக எல்லாருமே ஒத்துக்கொள்கிறார்கள் இந்த ஆயத்தின் அடிப்படையில கஸ்ரு செய்யலாம், நாலு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து தொழுகலாம். இப்ப ஃபலைச அலைக்கும் ஜுனாஹுன், உங்கள் மீது தவறு இல்லை, அன் தக்சுரு மினஸ் ஸலாத்தி, தொழுகையிலிருந்தும் நீங்கள் கஸ்ரு செய்வது என்ற அல்லாஹ் தஆலா பாவத்தை நபி செய்திருக்கிறான். அப்ப தப்பு இல்லை அப்படின்னு சொன்னதிலிருந்து நமக்கு தெரியுது அது கடமை இல்லை அப்படின்னு.
அப்ப ஆனா சொல்றாங்க, இது மாதிரி குர்ஆன் நிறைய இடத்துல அல்லாஹ் தஆலா கட்டாய கடமைகளை சொல்லும் போது ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹும் அப்படின்னு வார்த்தை சொல்றான். அப்ப அங்கெல்லாம் நீங்க எல்லாமே நஃபில் தான், செஞ்சாலும் செய்யலாம் செய்யலன்னு சொல்ல முடியுமா? இன்ன சஃபா வல் மருவத்து மின் ஷாஇரில்லாஹி ஃபமன் ஹஜ்ஜல் பைத் அவை தவிர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவஃப பிஹிமா. யார் வந்து ஹஜ்ஜுக்கு போறாங்களோ உம்ராவுக்கு போறாங்களோ அவங்க சஃபா மருவால போய் தவாப் செஞ்சா ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்றான். அப்போ சஃபா மருவால போய் தவாப் செய்யறது, சஃபா மருவா சை செய்யறமே அது வந்து நஃபில் தான், செஞ்சாலும் செய்யலாம் செய்யாட்டி தேவையில்லைங்க அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா? பரலுன்னு சொல்றாங்க எல்லாமா, ஹஜ்ஜிலையும் பரலு உம்ராலையும் பரலு. எதுங்க? சை தவா சஃபா மருவாக்கு மத்தியில சை செய்யறது பரலு, கட்டாய கடமை. செய்யலைன்னா ஹஜ்ஜு இல்லை உம்ரா இல்லை. அது என்ன ஜி? இப்ப என்ன வார்த்தை சொல்றான்? பலா ஜுனாஹா அலைக்கும், உங்களுமே தப்பு இல்லை. அதனால இங்கேயும் பலா ஜுனாஹா அலைக்கும் சொன்னதிலிருந்து கட்டாய கடமை இல்லை அப்படின்னு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அஹ்னாஃப்கள் பதில் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அல்லாஹ் தாலா சில ஷரத்துக்களை சொல்லுவான், அந்த இடத்துக்கு பொருத்தமாக சொல்லுவான். அந்த இடம் தவிர்த்து இடம் பொருளை தான் வச்சு வரணும். பின்ன ஏன் இங்க ஃபலா ஜுனாஹ அலைக்கும் சொன்னா, நாலு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து தொழுகும்படி அல்லாஹ் சட்டம் கொண்டு வந்த பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது பலருடைய மனசு அல்லாஹ் இது வரைக்கும் லுஹர் நாலு தொழுது திடீர்னு ரெண்டு தொழுது மீதி ரெண்டுக்கு சவாபு கிடைக்காம போயிடுமே அப்படின்னு மனசு கஷ்டமாயி அந்த ரெண்டு ரக்காத்தை ஏற்றுக்கொள்ள அவருடைய கல்வை மறுக்குது. அல்லாஹ் கொடுத்த ருக்ஸத்தை ஏற்றுக்கொள்ள அவங்க உள்ள மறுக்குது. அதனால அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படி நீங்க ரெண்டு ரக்காத்து தொழுகிறோம் தப்பு ஒண்ணும் இல்லை, நான் தானே சொல்றேன் அப்படின்னு சொன்னோம். அந்த நாலு ரக்காத்துடைய கடமையை இரண்டு ரக்காத்தாக அல்லாஹ் ஆக்கி இந்த ரெண்டு ரக்கா தொழுதா நம்முடைய பெரும் தப்போ பெரும் பாவமோ ரெண்டு ரக்கா தவா போயிடுச்சோன்ற மாதிரி மனசு பல பேர் நினைக்கிறீங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை என்பதுக்கு தான் அல்லாஹ் சொன்ன இடத்துக்கு பொருத்தமா சொல்லியிருக்கான் அல்லாஹ் தாலா. அதே மாதிரி சஃபா மருவால சை செய்யறது அல்லாஹ் கடமையாக்கிய பொழுது சில பேர் நினைச்சாங்க, அது என்னது சஃபா மருவால ஏற்கனவே காபிர்கள் ஓடிக்கொண்டிருந்தார்கள், ரெண்டு சிலைகள் இருந்துச்சு, சஃபால ஒரு சிலை மருவாவில் ஒரு சிலை, அது ரெண்டையுமே கண்ணியப்படுத்துறதுக்காண்டி இங்கேயும் அங்கேயும் தொங்கோட்டமா ஓடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி நாமளும் ஓடணும், அதுக்கு ஒப்பால இருக்குது, காபிர்களுடைய சிலைகளுக்கு கண்ணியப்படுத்துகிற மாதிரில இருக்குது என்று சிலர் நினைத்தார்கள். அப்ப அல்லாஹ் சொல்றான் அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, அவன் சிலையை வச்சு வணங்கினா நீங்க அல்லாஹ்வுக்கு கண்ணியப்படுத்துறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அல்ல அவன் செய்யற மாதிரிலாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு இப்படி அர்த்தம் இல்லையே. அவன் கோவிலில் போய் தேங்காய் உடைச்சி சூடம் கொளுத்தி சட்டை கொண்டு போய் வச்சு ஆட்டினா நீ அந்த மாதிரி மெஹராபில் செய்யாத. அவன் கோவில் அன்னதானம் போட்டாங்க, நாம யாருக்கும் பள்ளியாக சோறு போடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? காரியங்கள்ல நல்ல விஷயங்களை அவன் செய்யற நோக்கம் வேற, நம்ம செய்யற நோக்கம் வேற தானே. நண்பை இப்போ கிறிஸ்துவர்கள் கூட தான் அவங்க சாமிக்கு முன்னாடி சஜிதா செய்கிறாங்க, ஒரு சிலையை வச்சிருக்காங்க, இயேசு சிலையை வச்சு சஜிதா செய்கிறாங்க. அப்போ நாமும் சஜிதா செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லலாமா? அதெல்லாம் கிடையாது. அது தஷபூபில் குஃபார் ஆகுமா? அப்படிலாம் ஆகாது. அவங்க செய்யற நோக்கம் வேறு, நம்மளுடைய நோக்கம் வேறு. இப்போ இன்னும் சஃபாவல் மருவத்தமின் ஷாயிர் இல்லை, அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள், தீனுடைய முக்கிய அடையாள சின்னங்கள்ல ஒண்ணு. அதனால அல்லாஹோட உத்தரவுப்படி அங்கே ஓட சொன்னா ஓடுங்க, அல்லாஹுடைய காதலை வெளிப்படுத்துறதுக்காண்டி ஓடுங்க. அதே மாதிரி அல்லாஹ் நாலு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து ஆக்கினது அல்லாஹுடைய நீ அல்லாஹ் கட்டுப்படணும்னு காட்டுறதுக்காக வேண்டி. எங்க நாலு சொன்னா அங்கே நாலு சொல்லு, அஞ்சு தொழுவாத. மூணு சொன்னா மூணு தொழுவு, நாலு தொழுவாத. அப்ப கட்டாயமா அல்லாஹ் ரெண்டு ஆகும், ரெண்டு தொழுவு. அதுல போய் மனசுல விச மனசுல கிளர்ச்சி வருவதற்கு, ஆட்சேபனை வருவதற்கு வழி இல்லை. அதனால எந்த தப்பும் இல்லை என்று அல்லாஹ் சொன்னது இந்த மாதிரி எண்ணம் உடையவர்களுக்காக வேண்டி சொன்னான். இன்னும் இது அல்லாஹ் கொடுக்குற மாபெரும் ஒரு ருக்ஸத்து அனுமதி. ஒருத்தன் அதை மீறி நான் ரெண்டு தொழுவ மாட்டேன் நாலும் தொழுவேன், நீ என்ன எனக்கு அனுமதி கொடுக்கறது, நான் என்ன செய்யறதுங்கிற மாதிரி அல்லாவுக்கு ஆட்சேபனை செஞ்ச மாதிரி ஆயிடும். அல்லாஹ் கொடுக்குற ருக்ஸத்தை அடிமைகள் பயன்படுத்திக் கொள்வது அடிமைத்தனம். அது முரண்டு பிடிக்கிற மாதிரி. அது நான் சொன்னேன், நீ செஞ்ச குற்ற தண்டனையாக ஐம்பது தோப்புக்காரன் போடுப்பாங்க, ஐம்பது போட ஆரம்பிச்சு பத்து தான் போட்ட, சரி போதும் போ அப்படின்னு. என்ன நீங்களும் சொல்ல தேவையில்லை, நான் ஐம்பது போட்டுக்கிறேன் அப்படின்னா நீ என்ன எனக்கு அனுமதி கொடுக்கறது, நான் என்ன செய்யறதுங்கிற மாதிரில வருது. அது அப்படி இருக்கக்கூடாது என்பது அஹ்னாஃபர்களுடைய கருத்து. பலைச அலைக்கும் ஜுனாகுன்றது அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி போடுறது. அதே மாதிரி பாருங்க, இன் ஹிஃப்தும் யஃப்தினக்கும் அல்லதீன கஃபரு, காஃபிரான மக்கள் உங்களை அவர்கள் திடீரென்று தாக்கி விடுவார்கள் என்ற அச்சம் பயம் இருந்தால், அவர்கள் உங்கள் மீது கஷ்டம் கொடுப்பார்கள் என்ற பயம் இருந்தால் நீங்கள் ரெண்டக்கா சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அந்த நேரத்துல அந்த பயம் இருந்தது அல்லாஹ் தெரிவிக்கிறான். இப்ப பயம் இல்லை, இப்ப அல்லாஹ் இன்னும் ஷர்த்து போட்டிருக்கானே, இப்ப பயம் இப்பதான் இல்லையே, இப்ப நம்ம வீட்டுல தொழுகலாம், இப்ப சஃபர்ல போனா எந்த காஃபிர் வந்து அடிக்கணும்னு பயம் இல்லை, இப்ப நாலு ரக்கா தொழுகலாமா? முடியாது. ஷர்த்து போட்டது ஷர்த்துக்காக வந்தாலும் ஷர்த்து போன பிறகு அந்த ஹுக்கும் அப்படியே நிலைச்சு போயிடும். ஜஹரி தொழுகை சிர்ரி தொழுகைன்னு ஏற்படுத்தினாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பகல் நேரத்துல எல்லாரும் முழிச்சிருப்பானுங்க, சத்தமா தொழுதா காபிர்கள் எல்லாத்துக்கும் சதி செய்வானுங்க. அதனால வேணாம், லுஹர் அசர் மெதுவா தொழுவுங்க. எல்லாரும் ஊர் அடங்கின பின்னாடி மக்ரிபு இஷா காலை ஃபஜ்ர் எல்லாம் கொஞ்சம் சத்தமா தொழுதிங்க அப்படின்னு அனுமதி கொடுத்தாங்க. இப்ப அந்த பிரச்சனை இல்லை, காபிர்களுடைய பிரச்சனை. ஆனா இப்பயும் சிர்ரி அதே தான், ஜஹரி அதே தான். எனவே ஒரு சில ஹுக்குமுக்காண்டு சரி, அந்த காலத்துல பிரயாணம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமப்பட்டு தான் போகணும், ஒட்டகையில குதிரையில பாலைவனத்துல எல்லாம் போகணும். அதனால ரெண்டு ரக்கா தள்ளா ஆக்கி சொன்னான். இப்பதான் எல்லாம் ஃப்ளைட்லேயே போறாங்களே, எல்லாம் இந்த ஏசி போட்ட ஃப்ளைட்டு, ஒண்ணுமே தெரியாது உள்ள போறது செய்தி எதுவுமே. இப்போ அதுல போகும்போது எதுக்கா நமக்கு கசரு தேவையில்லை அப்படின்னு நம்ம சத்தம் போட முடியுமா? இனிமேல் யாரும் இனிமேல் கசரு தொழுகாதீங்க சத்தம் போட முடியுமா? அதெல்லாம் முடியாது.
ஒரு சில நோக்கங்களை முன்னிட்டு ஏற்படுத்தப்பட்டது. அந்த நோக்கங்கள் கியாமத்து நாள் வரையிலேயும் நோக்கம் இருந்துச்சோ இல்லையோ அல்லாஹ் ரசூல் ஏற்படுத்திய சட்டம் சட்டம் தான், அதை மாற்ற முடியாது. தெரிஞ்சவை. அப்ப இன் இன் ஹிப்தும் எஃப்தினக்கும் உள்ளதீன கஃபரு இன்னல் காபிரீன கானூலக்கும் அதுவும் முபீனா. நிச்சயமா காபிர்கள் உங்களுக்கு கடும் விரோதிகளாகத்தான் இருக்கிறார். வைதா குன்த பீஹிம், இப்ப இது வரைக்கும் சொன்னது சஃபருடைய தொழுகையை சொன்னான் அல்லாஹ் தஆலா. இப்ப இங்க ஸலாத்துல் ஹவுஃப் என்று ஒரு தொழுகை இருக்கு. அதாவது பயம் சூழ்ந்த நேரத்தில் காபிர்களுடைய தாக்குதலுக்கு எதிர்கொண்டு அவர்கள் ரெடியாக இருக்கும் நேரத்திலே தொழுகை நேரம் வந்துவிட்டால் எப்படி செய்வது? எல்லாரும் தக்பீர் கட்டி தொழுகு போயிடாதீங்க. எந்த நேரத்திலும் காபிர்கள் திடீர் தாக்குதல் நடத்தலாம். நீங்க இப்ப சஜிதால இருக்கும்போது ஓடி வந்து அவன் அடிச்சிடலாம், வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லாரும் போயிடாதீங்க. நல்ல காரியத்துக்கு போக விடாம தடுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. எனவே அந்த தொடர்ந்து நல்ல காரியம் நடக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு சில பேர் தடுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அப்ப தொழுகும் போது எல்லாரும் காபிர்கள்ட்ட போய் நிற்காதீங்க. எல்லாரும் தொழுகை வந்து காபிர்களை தனியா விட்டுறாதீங்க, உள்ள பூந்து அடிக்க வாய்ப்பு ஏற்படுத்திடும். அதனால சலாத்துல ஹவுப் சொல்றான். ஒன்று ரெண்டு ஜமாத்து நடத்துறதுக்கு தகுதி உள்ளவர்கள் இருந்தால் முதல்ல பாதி பேர் ஒரு ஜமாத்து நடத்திக்க வேண்டியது. பாதி பேரோ காவாசி பேரோ எவ்வளவு பேரோ வாய்ப்பு இருக்கோ, அதான் வக்து நீளமா இருக்குதே, வந்து ஒரு ஜமாத்தை நடத்திக்க வேண்டியது. அது வரைக்கும் மற்றவர்கள் எல்லாம் ஆயுதங்களை தூக்கி கொண்டு உலாத்த வேண்டும். தொழுகையில் இருப்பவர்களை எப்படி ஆயுதங்களை கீழே வச்சு தொழக்கூடாது. திடீர்னு காப்பி அடிச்சான் என்ன செய்யறது? ஆயுதங்களை எல்லாம் தூக்கி கொண்டு வாழை சொருவிட்டு அம்புகளை எடுத்துக்கொண்டு அந்த காலத்துல, இப்ப இந்த காலத்துல துப்பாக்கி மிஷின் கன்னு எல்லாமே மேல சொருவிக்கிட்டு ஏகே ஃபார்ட்டி செவன் தொங்குது, அப்படி தொழுகணும். திடீர்னு அப்படி திருப்பி பிடிச்சிட வேண்டியது தொழுகை விட்டு விட்டு சும்மா சட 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 சடந்து அந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யணும், ஆயுதங்களை சுமந்து கொண்டு ஆயுத பாணிகளாக தலையில ஹெல்மெட்டு ரிவால்வர் எல்லாம் என்னென்ன இருக்குமோ எல்லா ஆயுதங்களையும் போட்டு அப்படி தொழுகணும் எல்லாம் முன்னாடி. அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வாள், அம்பு, வில்லு, ஈட்டி அந்த ஆயுதங்கள் எல்லாம் அங்கங்க இருக்கு, அப்படி தொழுகணும். இது வந்து அப்படி பாய்ங்க, ஆயுதங்களை கீழே வச்சுடாதீங்க. ஒரு பகுதி தொழுதுட்டு போயிருங்க, கால்வாசி பேரோ அரைவாசி பேரோ, மற்றவர்கள் அங்கே காத்து கொண்டு இருக்கட்டும். அவங்க வந்தோடனே இவங்க போட்டோம். இப்படி மாத்தி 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 தொழுகை நிறைவேற்றுங்க. இல்லாம எல்லாம் ஒன்னா வந்துடாதீங்க. சரிங்க. அப்படி இல்லை ஜமாத்தோட தொழுகணும். எல்லாருமே ஒரு இமாம் இமாம் போன்ற உயர்ந்த மனிதர்கள் இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு இருக்கிறாங்க, அது அந்த மாதிரி குலஃபாக்கள் இருக்கிறாங்க, அவங்க பின்னாடி தொழுகணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கு. அப்பவும் அல்லாஹ் வழி சொல்லி கொடுக்குறான். ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க தொழுகை வைக்கிட்டோம், என்ன செய்யணும்? நாலு ரக்கா தொழுகையா இருந்தா ரெண்டு ரக்காத்து ஒருத்த ஜமாத்தை தொழுகட்டும். அப்புறம் இவங்க போய் எதிரிகளுக்கு முன்னாடி நிற்கட்டும், சுத்தி பாதுகா பாதுகாப்பு செய்யட்டும். அந்த மீதி உள்ள படையில வந்து மீதி ரெண்டு ரக்கா தொழுகட்டும். அதில் ஒரு ரெண்டு ரக்கா தொழுகையா இருந்துச்சு, ஆளுக்கு ஒவ்வொரு ரக்காய் தொழுகட்டும், தொழுது போயிடட்டும். வந்து மீதி தொழுகையை தொழுது அவர்கள் சலாம் கொடுத்து தொழுகை நிறைவேற்றிக் கொள்ளட்டும். நடுவில் அவங்க சண்டை போட்டது, நடுவில் எதிரிகள் சண்டையே போட்டாலும் சரிதான், போர் நடக்கும் சமயத்திலே இந்த மாதிரி தொழுதாலும் சரிதான், அதனால தொழு தொழுக முடியாது. ஒரு ரக்கா தொழுது ரசூல் அப்படின்னு தொழுது போயிட்டாங்க. இப்போ எதிரிகள்கிட்ட பராக்கிரமா சண்டை போடுறாங்க, வந்து மீதி ஒரு ரக்கா தொழுகலாம். அப்படியே அந்த அமல கசீராக ஆகாது. ஏன்? அல்லாஹ் ரசூலும் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதனால அப்ப அதான் சொல்றேன் பாருங்க, இப்ப இதா இதா குன்த ஃபீஹிம், நபியே அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் இருந்தால், ஃபஅகம்த லஹும் ஸலா, தொழுகையை அவர்களுக்கு நிலைநாட்டினால், ஃபல்தகும் தாயிஃபத்தும் மின்ஹும் மாக, அந்த எதிரிகள் சூழ்ந்த நேரத்தில் ஒரு கூட்டம் உங்களோடு இருக்கட்டும். வல்யஹுது அஸ்லிஹத்துக்கும், அப்படி தொழுகையில் நிற்கும் போதும் கூட அவர்கள் தங்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு நிற்கட்டும், நிராயுத பாயினியாக இருக்க வேண்டாம். ஃபைதா சஜது, சஜிதா செய்து விட்டால், ஃபல்யகூனு மின் வராயிக்கும், ஃபைதா சஜது, இவர்கள் சஜிதா செய்தாலும் இவர்கள் தொழுதால், ஃபல்யகூனு மின் வராயிக்கும், இரண்டாவது கூட்டம் இருக்கிறது, அவர்கள் உங்களுக்கு பின்னால் நிற்கட்டும். ஒரு அர்த்தம் என்னவே, இவர்கள் சஜிதா செய்தால், இவர்கள் தொழுது கொண்டிருந்தால் அந்த இன்னொரு கூட்டம் எதிரிகளின் பக்கம் நிற்கட்டும், முஸ்லீம்களுக்கு காவல் காத்து கொண்டு. ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், ஃபைதா சஜது, இவர்கள் ஒரு ரக்காத்து சஜிதா செய்து விட்டால் ஃபல்யகூனு, இவர்கள் ஆகிவிடட்டும், மின் வராயிக்கும், உங்களுக்கு பின்னாடி போய் இவர்கள் பாதுகாப்பு செய்யட்டும். வல்தாத்தி தாயிஃபத்துன் உக்ரா லம் யுஸல்லு, இவர்கள் போய் பாதுகாப்பு செய்யும் போது அந்த தொழுகவில்லையே அந்த கூட்டம் வந்து அவர்கள் தொழுகட்டும். லம் யுஸல்லு, இவர்கள் தொழுகவில்லையே அந்த கூட்டம் வந்து தொழுகட்டும். ஃபல் யுஸல்லு மாக, அவங்க உங்களோட சேர்ந்து தொழுகை நிறைவேற்றட்டும். வல்யஹுது ஹிதரஹும், அவர்களும் தங்கள் எச்சரிக்கையை எடுத்துக்கொள்ளட்டும், எச்சரிக்கையோடு இருக்கட்டும். வாசலிஹத்தஹும், தங்கள் ஆயுதங்களையும் கையில் வைத்துக் கொள்ளட்டும். பெருமானார் பத்ன நகல் என்ற இடத்துக்கு போருக்கு சென்றிருந்த பொழுது இவ்வாறு செய்தார்கள், பிரித்து பிரித்து தொழுக வைத்தார்கள் என்று புகாரி முஸ்லிம் ஹதீஸில் வருது. ஏன் இந்த மாதிரி அல்லாஹ் அவங்க சொல்லி காட்டுறான்? வத்தல்லதீன கஃபரு, காபிரான மக்கள் விரும்புகிறார்கள், லவ் தகஃபுலூன அன் அஸ்லிஹத்திக்கும், நீங்கள் உங்கள் ஆயுதங்களை விட்டும் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்க வேண்டும் தொழுகையிலே, டக்குன்னு உங்களை வந்து அடிச்சிடலாம். பாம்தி அதிக்கும், உங்களுடைய பொருட்களை விட்டும் நீங்கள் கவனக்குறைவாக இருக்க வேண்டும். இப்போ எமீலூன அலைக்கும் மயிலத்தம் வாஹிதா, உங்கள் மீது திடீரென்று தாக்குதல் ஒரே நேரத்தில் நடத்தி விடலாம் என்று அவர்கள் கருதுகிறார்கள்.
வலா ஜுனாஹ அலைக்கும், அப்ப ஆயுதங்களோடு ரெடியாவே நில்லுங்க எப்பயுமே. வலா ஜுனாஹ அலைக்கும், அதே நேரத்தில் உங்கள் மீது தவறு இல்லை. இன்கான பிக்கும் அதமின் மத்தரின், ஏதோ மழை போன்ற வேற ஏதாவது இடைஞ்சல் ஏற்பட்டு போச்சு, ஆயுதங்களை தூக்கி நிற்க முடியல, அவ்வளவு கனமா இருக்குது, சேரும் சகதியுமா இருக்கு. அவ் குந்தும் மரலா, அல்லது நீங்கள் வியாதியஸ்தர்களாக இருந்தீர்கள், ஆயுதங்களை தூக்கிட்டு நிற்க முடியல, அந்த மாதிரி உடல் பலகீனமான ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க என்றால் அவர்கள் மீது தப்பு இல்லை. அந்த தளவு அசலிகத்திற்கும் உங்களுடைய ஆயுதங்களை நீங்கள் வைத்து விடுவது தப்பு இல்லை. ஆனாலும் பொது ஹிஜ்ரக்கும், உங்களுடைய எச்சரிக்கையை கடைபிடித்துக் கொண்டே இருங்கள். ஹிஜ்ரனா எச்சரிக்கை, எச்சரிக்கையோடு இருங்கள். புது ஹிஜ்ரக்கும் உங்களுடைய எச்சரிக்கை கடைபிடித்துக் கொள்ளுங்கன்னா கடும் எச்சரிக்கையோடு இருங்கள். எப்பவுமே எதிரியை விட்டு பயந்து கொண்டே இருங்கள். ஐத்தூலக்கும் ஐத்தூலகும் மஸ்தத்தாழ்த்தும், உங்களால் முடிந்த அளவு இந்த எதிரியை எதிர்ப்பதற்கு எப்பவுமே தயாரிப்பு செய்து கொண்டே இருங்கள் நல்லா சொல்றான். இன்னல்லாஹ் அஅத்தல் காஃபிரின் அதாப முஹீனா, நிச்சயமா அல்லாஹ் அந்த காஃபிர்களுக்கு மிக கேவலமான அதாபை சித்தம் செய்து வைத்திருக்கிறான். ஃபைதா கலைத்தும் ஸலாத்த, தொழுகையை நீங்கள் நிறைவேற்றி முடித்து விட்டால், ஃபதுகுருல்லாஹ கியாமம் வ குஊதன் அலா ஜுனூபிக்கும், அல்லாஹ்வை ஞாபகம் செய்யுங்கள் என்ற நிலையிலே, அமர்ந்த அமர்ந்த நிலையிலே, இன்னும் படுக்கையில் இருந்த நிலையிலே அல்லாஹ் ஞாபகம் செய்யுங்கள். ஃபைதத்மஅனன்தும், அப்படி நீங்கள் அமைதி பெற்றுவிட்டால், போரை விட்டும் ஓய்வு பெற்றுவிட்டால், எதிரிகள் ஓடி போய்விட்டால், எதிரிகள் தொல்லை இல்லை என்று நீங்கள் கருதினால், ஃபாகீமுஸ் ஸலாத்த, தொழுகையை முறைப்படி கமாக கூ நிறைவேற்றுங்கள் ஜமாத்தாக பள்ளிவாசல்ல வந்து. இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, நிச்சயமாக தொழுகையாகிறது முஃமின்கள் மீது விதிக்கப்பட்டதாகவும் நேரம் குறிக்கப்பட்டதாகவும் ஆகிவிட்டது. வலா தஹினு, நீங்கள் பலகீனம் அடைந்து விட வேண்டாம். பிபித்திகாயில் கௌம், இந்த மக்களை நீங்கள் தேடும் விஷயத்திலே பலகீனம் அடைந்து விட வேண்டாம். இன் தகூனு தஅலமூன், நிச்சயமாக நீங்கள் அவர்கள் மூலமாக வேதனையை அடு அனுபவித்திருந்தால், எதிரிகளுடைய அடியின் மூலமாக காயம் வெட்டு குத்து மூலமாக வேதனைப்பட்டிருந்தால், இன்னும் ஏலமூன கமா தஅலமூன், நிச்சயமாக அந்த காபிர்களும் தான் உங்களை கொண்டு அவர்கள் வேதனைப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுக்கும் வெட்டு குத்து ஏற்பட்டிருக்கு, போர்ல காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. அப்ப அவர்கள் இவ்வளவு காயமடைந்து உங்களை எதிர்ப்பதற்கு கொஞ்சம் கூட சோர்வு அடையிறதுல சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கிறான், எப்படியா ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னா நீங்க எப்படி மனசு தளரலாம்? உங்களுக்கும் தான் காயம் வந்திருக்கு, நீங்க மனசு தளர்ந்து போய் உட்காந்துடலாமா? இப்ப தர்ஜூன மினல்லாஹி மாலா யர்ஜூன், அது மட்டுமல்ல அவர்களும் காயமடைந்தார், நீங்களும் காயமடைந்தீர்கள். ஆனால் நீங்கள் அல்லாஹ் இடத்திலே மிக பெரும் ஒரு நற்கூலியையும் சுவனத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர்கள் அதை எதிர்பார்க்கவில்லையே அத்தகைய ஒன்றை. அவனுக்கு ஆதரவில்லை சொர்க்கத்தை பத்தி.
இந்த ஒரு மிக பெரும் சிறப்பு உங்களுக்கு இருக்குது. ஆனால் சோர்வடைய தேவையில்லை நீங்கள். வகான அல்லாஹு அலீமன் ஹக்கீமா, அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகவும் ஞானம் உள்ளவனாகவும் இருக்கிறான். இப்ப கா அப்போ காபிர்கள் அவர்களுக்கும் போரில் சில கஷ்ட நஷ்டங்கள் உண்டானாலும் சடைவடைவதில்லை. எப்படியாவது அவர்கள் திரண்டு வந்து விடுகிறார்கள். இப்ப நீங்க மட்டும் சடைவடைஞ்சா என்ன? அவங்க போர்ல இருந்து தன் உயிரை காப்பாற்றுறதுக்காக வேண்டிதான் செய்யறாங்க காபிர்கள். ஆனா நீங்க உயிரையும் காப்பாற்ற அல்லாஹையும் சந்தோஷப்படுத்தணுங்கிற ஆசை உங்கள்ட்ட இருக்கு. அல்லாஹின் பக்கம் ஆசையை வைக்கின்றீர்கள். அவர்கள் எதை ஆசை வைக்கவில்லையோ அத்தகைய ஒன்றை. இந்த சிறப்பு உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குறிப்பிடுகிறான். வத்தர்ஜூன மினல்லாஹி மா லா யர்ஜூன் வகான அல்லாஹு அலீமன் ஹகீமா. அல்லாஹ் தஆலா மிக பெரும் ஞானம் உள்ளவனாகவும் அறிவா அறிந்தவனாகவும் இருக்கிறான்.